ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Nivi's Gardenல இன்றைக்கி மிளகா செடி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மிளகா செடி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மிளகா செடி வந்து நம்ம நாட்டு வெரைட்டி இல்லைங்க, இது மலேசியா நாட்டு வெரைட்டிங்க. இதோடைய ஸ்டெம்மு, இதோட லீஃபு, இதோடைய காய் எல்லாமே வந்து க்ரீன் கலரில் தாங்க இருக்குது. இது ஒரு வகையான காந்தாரிங்க, லைட் க்ரீன் காந்தாரிங்க. இதோடைய காயெல்லாம் வந்து லைட் க்ரீனாக தாங்க கா வரும். இதில் இதோடைய இது வந்து ஒன்றரை மாதம் தாங்க ஆகுது இந்த செடி வச்சு. எந்த அளவுக்கு திரட்சியாக இருக்குது பாருங்களேன். பூ கூட வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பூ கூட இங்கே பாருங்கள், பூ கூட வைக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்களேன். இதோட லீஃபெல்லாம் பாருங்கள், அதோட லீஃபெல்லாம் எந்த அளவுக்கு பெருசாக எவ்வளோ திரட்சியாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். எத்தனை கிளைகள் விட்டு இப்போ ஒன்றரை மாதம் தாங்க ஆகுது இந்த செடியே வச்சு. அந்த பாருங்க எத்தனை லீஃபு, எத்தனை கிளைகள் பாருங்களேன், எத்தனை கிளைகள் விட்டு இவ்வளோ திரட்சியாக இப்படி சூப்பராக நம்ம மாடி தோட்டத்துலேயே வருது. ஆனால் இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் இந்த அளவுக்கு வரும்போது இதோடைய தரை நம்ம தரை தோட்டத்துலலாம் வந்து இந்த செடியை வச்சோம்னா எந்த அளவுக்கு வரும்னு நீங்களே பா யோசிங்களேன், எந்த அளவுக்கு வரும்னு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு லீஃபும் எவ்வளோ பெ பெருசாக எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்களேன். பூ கூட வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த காந்தாரிலேயே நாலஞ்சு வகையான காந்தாரி இருக்குங்க. இது வந்து லைட் க்ரீன் கலரில் வந்து காய் காய்க்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்களேன். இது வந்து மலேசியா நாட்டு வெரைட்டிங்க. இது லைட் க்ரீன் காந்தாரி. அடுத்து இந்த மிளகாய் செடிங்க பியூர் பர்பிள் கலர் காந்தாரிங்க. இது இதோடைய ஸ்டெம்மு, இதோடைய லீஃபாக இருக்கட்டும், இதோட பூவுக்கு பூவாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பியூர் பர்பிள் கலரில் இருக்குங்க. இதோடைய பாருங்களேன், இந்த லீஃபில் இந்த லீஃபில் பாருங்களேன், இதோடைய ஸ்டெம்மில் பாருங்களேன், எல்லாமே பியூர் ப பர்பிள் கலரில் தாங்க இருக்குது. இதோடைய காயுமே ப வந்துச்சுனாக்கா பியூர் பர்பிள் கலர் காந்தாரிங்க. இது ஒன்றரை மாதம் தாங்க ஆகுதுங்க. இங்கே பாருங்களேன், இந்த செடியெல்லாம் எவ்வளோ க்ரோத்து பாருங்களேன். ஒரு செடியில் பாருங்களேன் எத்தனை கிளைகள் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். திரட்சியாக நம்ம மாடி தோட்டத்துலேயே இந்த அளவுக்கு நமக்கு திரட்சியாக நமக்கு இருக்கும்போது இன்னும் தரை தோட்டத்துலலாம் வச்சோம்னா இதோடைய க்ரோத்தெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்குங்க. இது ஒரு வகையான காந்தாரிங்க, பியூர் பர்பிள் கலர் காந்தாரி. எங்கள் Nivi's Gardenல வச்சுருக்கேங்க. இதோடைய லீஃபெல்லாம் பாருங்களேன், ஒன்றரை மாதம் தாங்க ஆகுது. இதோடைய லீஃபெல்லாம் பாருங்களேன் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்களேன். இதோடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி நான் அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு அப் அப்பப்போ அப்லோட் பண்ணுறேங்க. ஒன்றரை மாதம் தான் ஆகுது. நான்லாம் இந்த அளவுக்கு இது வருமானு கூட நான் சும்மா சந்தேகத்துக்காக தாங்க வச்சேன். பாருங்களேன், சூப்பராக இருக்குது பாருங்களேன். பியூர் பர்பிள் கலர் காந்தாரி. இதோடைய ஸ்டெம்மெல்லாம் பாருங்களேன், நல்லா பிளாக் கலரில் இருக்குது. பிளாக் கலரில் இருக்குது பாருங்களேன். இதோட லீஃபாக இருக்கட்டும், இதோட லீ லீஃபாக இருக்கட்டும், இதோட ஸ்டெம்மில் பாருங்கள் இந்த இதோடைய ஹைட்டு பாருங்களேன், இப்போவே எந்த அளவுக்கு ஹைட்டு வந்திருக்கு. இப்போவே இது இந்த அளவுக்கு ஹைட்டில் இருக்குது. இன்னமும் நான் நான் ஒரு ரெண்டு மாதம் கழித்து பார்த்தாக்க இது வந்து அஞ்சு அடி வருதுன்னு சொல்லுவாங்க. இந்த காந்தாரி செடி வந்து அஞ்சு அடி ஹைட்டுக்கு வரும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு நம்ம மாடி தோட்டத்தில் வரும்னு சொல்லி பார்ப்பாங்க. இந்த பியூர் பர்பிள் கலர் காந்தாரிங்க இது. இப்போ தாங்க இதெல்லாம் வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்ப்போம் இது அடுத்தடுத்து எப்படி வருதுன்னு பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேங்க. அடுத்து இந்த செடிங்க, இது ஒரு காந்தாரி ரகங்க. அதாவது பர்பிள் வித்து ஒயிட்டு காந்த் காந்தாரிங்க. பர்பிள் வித் ஒயிட்டு. இதோடைய ஸ்டெம்மு, இதோட லீஃபு எல்லாமே கொஞ்சம் ஒயிட்டாக இருக்குது பாருங்களேன். அது கூட கொஞ்சம் அந்த ஏற்கனவே நான் போன போன வீடியோவில் காமிச்சதில் வந்துட்டு ஃபுல்லுமே ஸ்டெம்மில் வந்து பிளாக் கலரில் இருக்கும். ஆனால் இந்த ஸ்டெம்மில் வந்து லைட்டாக பிளாக்கு, ஆனால் வந்து க்ரீன் கலர் இருக்குது பாருங்களேன். இந்த இந்த லீஃப்லேயும் சரி, இந்த பாருங்கள், இந்த லீஃபில் பாருங்கள் கொஞ்சம் க்ரீன் கலர் கலந்துருக்கா. அதனால் இது வந்து பர்பிள் வித் ஒயிட்டு காந்தாரிங்க. இது இதுவும் அந்த செடி அப்படி தாங்க இருங்க. ஒரு ஒரு செடி தாங்க வச்சேன். அதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு கிளை பெரு பிரிஞ்சு பாருங்கள். இப்போவே எந்த ஹைட்டு பாருங்களேன் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இதான் இதோடைய ஹைட்டு வந்து அஞ்சு அடிக்கு மேலேயே வருதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த இதெல்லாம் வந்து மலேசிய நாட்டு வெரைட்டி. இதெல்லாம் நம்ம நான் நம்ம ஊருக்கு கிளைமேட்டுக்கெல்லாம் எந்த அளவுக்கு இந்த காந்தாரி வந்து வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இதில் வந்து பூ பூ வச்சு இப்போ இந்தருங்க பூவெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இது பர்பிள் கலரும் வித்து ஒயிட்டும், பர்பிள் வித்து ஒயிட்டு காந்தாரி. இந்த இதெல்லாம் வந்து மலேசியா நாட்டு வெரைட்டியாங்க. மலேசியா நாட்டு வெரைட்டியெல்லாம் வந்து நம்ம நான் நம்ம ஏரியாவுக்கு நம்ம நாட்டுக்கு வச்சு பார்த்து எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லி பார்ப்போங்க. இந்த காந்தாரியெல்லாம் இந்த காந்தாரிலே நாலஞ்சு வகையான காந்தாரி இருக்குங்க. இது நம்ம வந்து இது ஒரு மூ மூணு ரக செடி வந்து இப்போ கொஞ்சம் நல்லா திரட்சியாக நல்லா வருதுங்க. இன்னும் ரெண்டு வகையான காந்தாரி செடியை வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க. இந்த அளவுக்கே நம்ம மாடி தோட்டம் Nivi's Gardenல வந்து நமக்கு வருதுங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் தரை தோட்டத்தில் வச் வச்சோம்னா இந்த அளவுக்கு சூப்பராக வருதுங்க வருங்க இதெல்லாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.